கருங்கடலில் மழை நீரானது குளத்தை நோக்கி பாய்ந்து செல்லுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர் என்ற வசனத்தை ஆண்டவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார், ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். ஆமீன், ஆமீன். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்தம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் என்று வேதம் சொல்லுகிறது.
2-3 பேர் என்னுடைய நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவே நான் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் கர்த்தராகிய ஆண்டவரிடத்திலே எதையாகிலும் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நீங்கள் 2 பேராய் இந்த பூமியிலே ஒருமனப்பட்டு கர்த்தரை நோக்கி கேட்டால் என்று வேதம் சொல்லுகிறது. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறார். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறார். நீங்கள் விசுவாசத்தோடு கூட கேட்கின்ற பொழுது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறம் போ என்று சொன்னால் அது போகும் என்றும் சொல்லி இருக்கிறார். இப்ப எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்னவென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, 2 பேர் இந்த பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால், பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால், நீங்கள் ஒருமனதோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கேட்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு கொடுக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனங்கள் ஒன்றிலும் குறைவுபட்டு இருக்கக்கூடாது என்பது கர்த்தருடைய நோக்கம். அவருடைய குறைவுகளை எல்லாம் இயேசு கிறிஸ்து எடுத்து போட்டு நிறைவை உண்டு பண்ண வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எல்லாரும் ஒருவேளை நலமுடன் அல்லது பலத்துடன் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாக இருக்கிறது. கர்த்தரை தேடுகிற யாரும் ஒன்றிலும் குறைபடக்கூடாது என்பது நாம் அறிந்து கொண்ட கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு அதை பலமாய் சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் நான் இந்த பூமியிலே ஆண்டவரிடத்திலே ஒன்றை கேட்கிறேனே என்றால் 2 பேர் ஒருமனப்பட்டிருந்தால் போதும், நீங்கள் கேட்கிறவைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். கணவனும் மனைவியுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், கர்ப்பத்தின் கனி இன்னும் கிடைக்கவில்லை. ஆனால் நீங்கள் இருவரும் இந்த பூமியிலே ஒருமனப்பட்டு கர்த்தரை நோக்கி கேட்பீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களுக்கு குழந்தையை கொடுக்க, ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை களிகூர பண்ண, ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் ஒரு மனதோடு கூட கர்த்தரை நோக்கி பார்க்கிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகளை, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி போட பரிசுத்த ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். ஆனால் நாம் ஒருமித்து பூமியிலே ஒருமனப்பட்டு நான் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நாம் அப்படி கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டால் அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருந்து அவர் உங்களை பலமாய் ஆசீர்வதித்து விட, வேண்டிய எல்லா நன்மைகளையும் கொடுக்க, உங்கள் இருதயத்தை சந்தோஷத்தினால் நிரப்ப பரிசுத்த ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம், அர்ப்பணித்துக் கொள்வோம். ஒரு மனதோடு கூட ஜெபிக்கக்கூடிய அந்த கிருபையை தாரும் என்று கர்த்தரிடத்திலே கேட்போம். அவர் உங்களுக்கு கொடுப்பார். ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆண்டவர் உங்கள் குடும்பத்திலே பலத்த அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. ரெண்டு பேர் ஒரு மனதோடு கூட உம்மை நோக்கி பார்க்கின்ற பொழுது நீர் பெரிய அற்புதங்களை செய்கிறீர். அவைகளை சுதந்திரத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவர்கள் உண்டு. ஒரு மனதோடு கூட உம்மை நோக்கி ஜெபிக்க கிருபை தாரும். அது நிமித்தமாய் அற்புதங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நடக்கட்டும். இருதயம் சந்தோஷப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.